அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகே. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய இன்றைய தினத்திலே கம்பரை பற்றிய ஒரு செய்தியை பார்க்க போகிறோம். பணிவு மிக்கவர் பாவலர் கம்பர் என்ற தலைப்பிலே இப்பொழுது ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். கம்பராமாயணம் என்பது மிகப்பெரிய நூல், மிகச்சிறந்த இதிகாசம், மிக உயர்ந்த இதிகாசம், கால வெள்ளத்தாலே அழிக்க முடியாத ஒரு இதிகாசம். ராமனுடைய கதையை பாடக்கூடிய ராமாயணம். அந்த ராமாயணத்திலே எப்படி இருக்கிறதுன்னு சொன்னால், அதாவது ராமாயணத்துடைய பெருமையை பற்றி சொல்லுகிற போது ஏழு காண்டங்கள், பத்து சமரங்கள், தொண்ணூற்றாறு வகையான சந்த பாடல்கள், நூற்றி இருபத்தெட்டு படலங்கள், அந்த ராமாயண கதைக்குள்ளே வரக்கூடிய கிளைக்கதைகள் ஆயிரத்தி எட்நூறு கிளைக்கதைகள், பாடல்கள் பதினா பன்னெண்டாயிரத்தி பதினாறு பாடல்கள். இப்படிப்பட்ட மிகப்பெரிய இதிகாசமாக விளங்குவது ராமாயணம். கரைசரி காண்டம் ஏழு, கதைகள் ஆயிரத்தி எண்ணூறு, பரவரும் சமரம் பத்து, படலம் நூற்று இருபத்தெட்டு, உரைசெய்யும் விருத்தம் பன்னீர் ஆயிரத்து ஒருபத்தாறு, வரமிகு கம்பன் சொன்ன வண்ணமும் தொன்னூற்றாறே என்பது அந்த பாடல். ஆக அப்படிப்பட்ட மிகப்பெரிய நூல். பொதுவாக ஐந்தாம் வேதம் என்று சொல்லக்கூடிய மகாபாரதம் இருக்கிறதே, அதுவே நாலாயிரத்தி நானூறு பாடல் தான். பன்னிரெண்டு ஆழ்வார்கள் எழுதிய தி திவ்ய பிரபந்தம் இருக்கிறதே, அந்த பாடல்கள் முழுக்கம் பார்த்தாக்க நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், நாலாயிரம் பாடல்களையும் பன்னெண்டு ஆழ்வார்கள் தான் பாடியிருக்காங்க. ஆக இப்படி ஆயிரத்தி முந்நூறு முப்ப முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் திருவள்ளுவர் பாடியிருக்கிறார், அதிகபட்சமாக அவர் பாடியிருக்கிறார். ஆக எல்லாவற்றையும் விட அதிகமாக பாடல்கள் எண்சீர் விருத்தம், அறுசீர் விருத்தம், கலி விருத்தம் என்று சொல்லக்கூடிய பல்வேறு விதமான விருத்த பாடல்களிலே அருமையான பன்னெண்டாயிரத்தி பதினாறு பாடல்களை எழுதியவர் கம்பநாட்டாழ்வார். அந்த கம்பநாட்டாழ்வார் இவ்வளவு பெரிய கதையை எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு படலத்தையும் ஒவ்வொரு காட்சியையும் ஒவ்வொரு காண்டங்களையும் அமைத்து அருமையாக செய்திருக்கிறார். அந்த சந்திர சைல படலம்னு ஒரு படலம் இருக்குது. அதாவது ராமனுடைய திருமணத்தை காண்பதற்காக அயோத்தியிலிருந்து மக்கள்லாம் போவாங்க. அங்கே போகிற போது சந்திர சைலம்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையின் மீது ஏறி அதை எடுத்து இறங்கி அந்த பக்கமாக போகணும். அந்த மலையின் மேல் ஏறி அவர்கள் போகிற போது அவர் பாடியிருக்கக்கூடிய பாடல்கள் இருக்கிறதே, அந்த பாடல்களெல்லாம் அருமையான பாடல்கள், கற்பனை மிகுந்த பாடல்கள்.
இதை போன்ற பாடல்களை இனி எந்த ஒரு கவிஞனாலும் எழுத முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பாடல்கள். இன்றைக்கு எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி படித்தவர்கள் கூட அந்த பாடல்களுக்கு பொருள் சொல்ல முடியாத அளவிற்கு உரையாசிரியரை வைத்து சொல்ல வேண்டும், அல்லது நிகண்டுகளை வைத்து பார்க்க வேண்டும், அல்லது ஏதேனும் அந்த ராமாயண கதையை படித்து பார்த்து பரிச்சயம் பெற்றவர்கள் மூலமாக அதை அனு அனுபவிக்க வேண்டுமே தவிர தானாக ஒருவர் பார்த்து அந்த பாடல்களை எல்லாம் புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய கடுமையான பாடல்களை எல்லாம் கூட எழுதியிருக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் கம்பநாட்டாழ்வார். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேனே, வல்லின மையெழுத்துக்களே இல்லாத பாடல்களை எழுதியிருக்கிறார். இன்னும் எத்தனையோ சாகசங்களை எழுதியிருக்கிறார். இது எத்தனை வகையான திறமைகளை காட்ட முடியுமோ அத்தனை வகையான திறமைகளையும் கவிதையிலே காட்டியிருக்கிறார். தொண்ணூற்றாறு வகையான சந்த பாடல்களை பாடியிருக்கிறார். இப்படியெல்லாம் பாடியிருக்கக்கூடிய அந்த கம்பநாட்டாழ்வார் அவர் க அந்த ராமாயணத்தை பாடுகிற போது ராமாயணத்தினுடைய ஆரம்ப கட்டத்தில் அவர் வந்து எவ்வளவு பணிவாக இருந்தார் என்பதை நாம் பார்க்கிற போது நாம் பிரமித்து போகிறோம். திருவெண்ணைநல்லூரிலே இருந்த அந்த சடையப்ப வள்ளல் அவர்கள் கம்பருடைய திறமையை பார்த்துட்டு, ஐயா கம்பநாட்டாழ்வாரே, கம்பரே, நீ வந்து கைத்தறி ஆடைகளை நெய்த செய்து கொண்டு தமிழுக்கு தொண்டு செய்கிறாய். கைத்தறி ஆடைகளை நெய்வதற்கு ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவளாலெல்லாம் கவிதை பாட முடியாது. உன்னால் கவிதை பாட முடியும். அப்படிப்பட்ட ஆற்றல் உனக்கு இருக்கிறது. கவியரங்க மேடைகளிலே இருக்கிறாய், சொற்பொழிவு மேடைகளிலே இருக்கிறாய், கருத்தரங்கங்களிலே இருக்கிறாய், கவிஞர்கள் மத்தியிலே இருக்கிறாய். ஆகவே உன்னுடைய உழைப்பு வீணாகக்கூடாது. ஆகவே உனக்கு உன் குடும்பத்திற்கு எவ்வளவு செலவாகுமோ அதற்களவுக்கு நீ சம்பாதிக்கிறாய். அந்த சம்பாதனையைப் போல நான்கு மடங்கு சம்பாதனையை நான் உனக்கு கொடுக்கிறேன். நீ அந்த உன்னுடைய கைத்தொழிலையெல்லாம் விட்டுவிட்டு, அந்த ஆடையை அணிய நெய்யக்கூடிய அந்த தொழிலையெல்லாம் விட்டுவிட்டு நீ தமிழுக்கே முழுமையாக வந்துவிடு என்று சொன்னார். அப்படி தமிழுக்கே முழுமையாக வந்து அந்த திருவெண்ணைநல்லூர் சடையப்ப வள்ளலாரை ஆதரிக்கப்பட்டதனால்தான் இவ்வளவு பெரிய காவியத்தை அவர் கொடுக்க முடிந்தது. அப்படி கொடுக்கிற போது ராமனுடைய கதையை எழுத வேண்டும் என்று சொன்னார்கள். அப்படி ராமனுடைய கதையை எழுத வேண்டும் என்று சொல்லுகிற போது அவர் என்ன செய்தார்? கம்பராமாயணம் என்று போடவில்லை, ராமாவதாரம் என்று தான் போட்டார். அந்த பெயருக்கு பெயருக்கு அந்த நூலுக்கு பெயர். ஆனால் பின்னாலே வந்தவர்கள் கம்பருக்கும் புகழை சேர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த ராமாவதாரம் என்ற நூலினுடைய பெயரை கம்பராமாயணம் என்று மாற்றினார்கள். அப்படி கம்பருக்கு எவ்வளோ பெருமைகளை கொடுத்தார்கள் பின்னால் வந்தவர்கள். அப்படிப்பட்ட கம்பர் பணிவாக சொல்லுகிறார்.
அந்த கம்பரை பற்றி சொல்லுகிற போது சொல்லுவார்கள், நாரணன் விளையாட்டெல்லாம் நாரத முனிவன் கூற அரண கவிதை செய்தான் அறிந்தவான் மிகி என்பான். சீரணி சோழ நாட்டு திருவழுந்தூருள் வாழ்வோன் காரணக்குடையான் கம்பன் தமிழினால் கவி செய்தானே. ஆக அந்த நாராயணனுடைய விளையாட்டையெல்லாம், அந்த நாராயணன் தானே வந்தார் ராமனா, அவருடைய விளையாட்டெல்லாம், அவருடைய போழையெல்லாம், அவருடைய கதையெல்லாம் அந்த நாரத முனிவர் யாருக்கு சொன்னார்? அந்த வான்மீகி முனிவருக்கு சொன்னார். அந்த வான்மீகி முனிவர் என்ன செய்தார்? சமஸ்கிருதத்திலே அதை எழுதினார். அப்படி சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட அந்த வான்மீகி முனிவர் எழுதிய அந்த ராமாயணத்தை தமிழிலே மொழிபெயர்த்தார். யார்? சீரணி சோழ நாட்டிலே வந்த திருவழுந்தூரிலே பிறந்த நம்முடைய கம்பநாட்டாழ்வார். அப்படி அவர் சொல்லுகிற போது சொல்லுகிறார், இவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்க கவிதையை இருக்கிறார், இவ்வளவு பெரிய நூலை எழுதியிருக்கிறார், எத்தனையோ தமிழ் பேரறிஞர்களெல்லாம் அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு, புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு பல விதமான கடினமான பாடல்களை, கடினமான சொற்களை எல்லாம் வைத்து எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட கம்பநாட்டாழ்வார் சொல்லுகிறார், வங்கரும் பாத நான்கும் வகுத்தவான்மீகி என்பான் தீங்கனி செவிகள்ளார தேவரும் பருகச் செய்தான் ஆங்கவன் போந்த நாட்டை அன்பு ஆங்கவன் போந்த நாட்டை அன்பெனும் நரவம் மாந்தி மூங்கையன் பேசலுற்றான் என்னையான் மொழியலுற்றேன். அதாவது வான்மீகி முனிவர் எழுதினார் அருமையான பாடல்களை. அந்த பாடல்களையெல்லாம் நான் அன்பு என்று சொல்லக்கூடிய தேனைய தே தேனை பருகி நான் தமிழில் எழுதினேன். எப்படி எழுதியிருக்கிறேன்னா, மூங்கையன் பேசலுற்றான் என்னையான் மொழியலுற்றேன். மூங்கையன்னாக்கா, மூங்கையன் என்று சொன்னால் ஊமையன், ஊமைக்கு ஊமையாக இருக்கிறவன். ஒரு ஊமையாக இருக்கிறவன் பேச ஆரம்பிச்சான்னா எப்படி பேச்சு நல்லா இருக்குமா? அவன் தத்தி புத்தி எதையாவது பேசுவான் இல்லையா? ஆக தத்தகா புத்தகான்னு எதையாவது பேசுவான் இல்லையா? அப்படியெல்லாம் பேசக்கூடிய பேச்சு மூங்கையனை போல தான் நான் இந்த கவிதையை எழுதுகிறேன்னு சொல்லிட்டு அவர் இவ்வளவு பெரிய காவியத்தை அருமையாக எழுதியிருக்கிறார். ஆகவே என்னை பேரறிஞர்களெல்லாம், தமிழ் பேரறிஞர்களெல்லாம் மன்னிக்க வேண்டும். சொற்குற்றங்கள் வந்தால், பொருள் குற்றங்கள் வந்தால், அல்லது கருத்து பிழைகள் ஏதேனும் வந்தாலும், இந்த காவியத்தில் எதனாலும் தோன்றினாலும் அதையெல்லாம் என்னை மன்னித்து கொள்ள வேண்டும் என்று மிக அழகாக சொல்லுகிறார் என்று சொன்னால் அது எப்படிப்பட்டது? அவர் சொல்கிறார், இந்த ராமாயண காவியத்தை எழுதுறதுன்னா எவ்வளோ பெரிய காவியத்தை அவர் எழுதியிருக்கிறார், எவ்வளோ பெரிய சாதனையை முடிச்சிருக்கிறார். அப்படி சாதனையை முடித்த அந்த கம்பர் அவையடக்கத்தில் சொல்கிறாரு, அதாவது ஒரு பூனை ஒன்று இருந்ததான். அந்த பூனைன்னா எப்போவுமே பால் மேலே ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆகவே எலிகள் அதிகமாக இருக்கிற வீட்டில் பூனையை வளர்ப்பாங்க. அந்த கொஞ்சம் வீட்டுக்காரங்க ஏமாந்தாங்கன்னாக்கா வீட்டில் இருக்கிற பால் அந்த பூனை சாப்பிட்டுடும். ஆக பா பூனைக்கு பாலின் மீது ஆசை. ஆகவே எவ்வளோ பால் இருந்தாலும், எவ்வளோ பொருள்கள் இருந்தாலும், உணவுப் பொருள் இருந்தாலும் முதல்ல பாலை சாப்பிட்டுடும். ஆகவே அந்த பூனை என்ன பண்ணிச்சான் ஒரு நாள், எப்போ பார்த்தாலும் பாலுக்கு பாலுக்கு அலையிறான் அலையிறமே, எங்கேயாவது பாலே ரொம்ப ஒரு ஏரி மாதிரி கடல் மாதிரி இருந்தால் அந்த இடத்துல போயிட்டு எல்லாத்தையும் குடிக்கலாமே நினச்சதான். அதனால் அந்த பூனையானது ஒரு முறை அப்படியே ஓடி வந்ததான். ஓடி வந்தாக்க பாற்கடலுக்கு வந்துடுச்சான். பாற்கடலுக்கு வந்து விட்ட அந்த பூனையானது அந்த பாற்கடலை பார்க்குதான். அந்த கடல் முழுக்க பாலாகவே இருக்குது. அந்த பூனை என்ன செய்ததான், இந்த பாற்கடலில் இருக்கக்கூடிய இந்த பால் முழுவதையும் என்னுடைய நாக்கினாலே நக்கி முழுவதையும் சாப்பிட்டுடுவோன்னு சொல்லிச்சான். அது முடிகிற காரியமா? ஒரு லிட்டர் பால் அல்லது ரெண்டு லிட்டர் பால் தான் அந்த பூனையான சாப்பிட முடியும். அதுக்கு மேலே சாப்பிட்றதுக்கு வயிற்றில் இடம் இல்லை. ஆனால் ஒரு பாற்கடலையே சாப்பிட முடியும் என்று அதை நினைக்க நினைச்சதுனாக்கா அது முடியுமா? முடியாத காரியம். அதே போல் ராமனுடைய கதை என்பது மிகப்பெரிய கதை, மிக உயர்ந்த கதை, மிக நீளமான கதை. அந்த கதையை அவ்வளோ சீக்கிரமாக சொல்கிறதுனாக்கா எழுதுறதுனாக்கா அது முடியாத காரியம். அந்த காலத்திலலாம் ராமாயணத்தை எழுதுகிற போது, ராமாயணத்தை சொல்லுகிற போது ஒரு தென்னங்கண்ணை வச்சுடுவாங்களாம். அப்படியே ராமாயணம் சொல்லிகிட்டே வருவார் சொற்பொழிவாளர். அப்படியே வருஷக்கணக்கில் சொல்லிகிட்டே வருவார். பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் சொல்லிகிட்டே வருவார். அடுத்து பல வருடங்கள் கழித்து, பத்து பன்னெண்டு வருஷம் கழித்து அந்த தென்னங்கன்று தென்னை மரமாக மாறி அதில் தென்னங்காய்கள்லாம் காய்க்குமா. அந்த தென்னங்காய்கள் இருக்கிற ஒரு காயை எடுத்து அந்த தேங்காய் எடுப்பாங்களாம் ராமருடைய பட்டாபிஷேகத்துக்கு. அப்படி நீண்ட நெடிய காலம் சொல்லி கொண்டிருந்த கதை அந்த ராமாயண கதை. அப்படிப்பட்ட கதையை என்னால் எழுத முடியுமா? முடியாது. எப்படி முடியாது என்று சொன்னால், ஒரு பூனையானது ஒரு பாற்கடலுக்கு முன்னாலே வந்து நின்று கொண்டு இந்த பாற்கடலை முழுவதையும் நான் என்னுடைய நாவினாலே நக்கி சாப்பிட்டு விடுவேன் என்று சொன்னால் அது எப்படி அது பொய்யானதோ, அதை போலதான் நான் இந்த ராமாயண கதையை எழுதி முடித்து விடுவேன் என்று நினைப்பது கூட பொய்யானது தான் சொன்னார். அப்படி பொய்யானது என்று சொல்லி, பைத்தியக்காரத்தனமானது என்று சொல்லிய அந்த கம்பர் தான் அந்த ராமாயணத்தை ராமாயண கதையை முழுமையாக எழுதி முடித்தார். அவர் சொல்கிறார், ஓசை பெற்று ஏற்பார்க்கடல் உற்றொரு பூசை முற்ற உன்னக்கு புக்கன ஆசை ஒற்று இறையல் உற்றேன் மற்ற இக்காசியில் குற்றத்து ராமன் கதையரோ. அதாவது பாற்கடலுக்கு முன்னால் வந்து ஒரு பூனையானது இந்த பாற்கடலில் இருக்கிற பாலை முழுவதும் சாப்பிட்டுவிடுன்னு சொல்கிற மாதிரி தான் நான் இந்த ராமனுடைய கதையை எழுதுறதுக்காக வந்துட்டேன். ஆனால் என்னால் எழுத முடியாது. ஆனாலும் ஒரு ஆசை எனக்கு, ராமனுடைய கதையை எழுத வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆசை. எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆசை. சிலருக்கு மண்ணாசை, சிலருக்கு பொன்னாசை, சிலருக்கு பெண்ணாசை, இப்படி பல்வேறு விதமான ஆசைகள் பல பேருக்கு இருக்கிறது. எனக்கு இருக்கக்கூடிய ஆசை ராமனுடைய கதையை காவியமாக எழுத வேண்டும் என்ற ஆசை. ஆகவே அப்படிப்பட்ட காவியமாக எழுத வேண்டும் என்று என்ற ஆசையின் ஆசையின் காரணமாகத்தான் இந்த ராமாயண கதையை எழுதியிருக்கிறேன். இந்த ராமாயண கதையிலே குற்றங்கள் இருக்கலாம், குறைகள் இருக்கலாம், சொற்பிழைகள் இருக்கலாம், கருத்து பிழைகள் இருக்கலாம், இலக்கணப் பிழைகள் என்னை மீறி கூட ஏதேனும் வந்து விடலாம். ஆகவே அப்படி ஏதேனும் வந்திருந்தால் கூட அதையெல்லாம் நீங்கள் பொறுத்துக்கொள்ள வேண்டும். எப்படி என்று சொன்னால், மிகப்பெரிய ஓவியம் ஒருவன் எழுதி வச்சிருக்கிறான். பக்கத்தில் சின்ன பிள்ளைங்க வந்து அதே போல் ஓவியம் வரையலான்னு கிறுக்கி வைப்பாங்க. அடைந்து சின்ன பசங்க கிறுக்குனதை பற்றி அவர் யாரும் கேவலமாக பேச மாட்டாங்க.
அதே போல் மிகப்பெரிய சிற்பி சிலையை செதுக்கி வச்சுருப்பான். அதே போல் ஒரு சிலையை நாம் செய்யலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் சில சிறு பிள்ளைகள் வந்து மண்ணினால் சிலையை செய்வாங்க. அப்போது அந்த சிலை நல்லா இல்லைன்னு யாரும் அதை கோ கோச்சிக்க மாட்டாங்க. அதை போலத்தான் இந்த காவியம் கூட நான் எழுதியிருக்கிற போது மிகப்பெரிய பேரறிஞர்கள் எல்லாம் எத்தனையோ கவிதைகளை, கட்டுரைகளை, காவியங்களை எழுதியிருக்கிறார்கள். ஆனால் நான் எழுதியிருக்கக்கூடிய காவியம் சிறப்பாக இல்லை என்று சொன்னால் ஏதோ கத்துக்குட்டி எழுதின காவியம், ஆனால் அதை பற்றி நீங்கள் எதுவும் பொருட்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லிவிட்டு கடைசியிலே மற்ற எல்லாவற்றையும் விட, மற்ற எல்லா கவிஞர்களை விட சிறப்பாக இந்த கவிதையை, காவியத்தை பாடியிருக்கிறார்னு சொன்னால் அவருடைய பெருமைக்கு எத்தகைய பெருமையை இப்போ நாம் எவ்வளவு வியந்து பாராட்ட வேண்டியது இருக்கிறது. அப்படிப்பட்ட பெருமை மிக்க கவிஞர், கல்வியில் மிக்க சிறந்த கவிஞர், யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவன் போல் இளங்கோவைப் போல் பூமியிலே யாமனும் யாங்கனுமே கண்டதில்லை என்று சொல்லக்கூடிய பாரதியாராலே போற்றப்பட்ட கவிஞர், கம்பநாடன் கவிதை போல் கற்றோர் கதையம் கழிக்காதே என்று சொல்லி எல்லாம் பாராட்டப்பட்ட கவ கவிஞர் கம்பர் தான் தன்னுடைய அவையடக்கத்திலே இப்படி மிக மிக மென்மையாக சொல்லுகிறார், பணிவாக சொல்லுகிறார். நான் மிகப்பெரிய கவிஞன் இல்லை என்று சொல்லுகிறார், என்னால் எழுத முடியாது என்று சொல்லுகிறார். இருந்தாலும் ஆசையினாலே நான் எழுதுகிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அவர் எவ்வளவு பணிவுமிக்கவராக இருக்கிறார். ஆனால் தான் திருவள்ளுவர் சொன்னார், பணிவுடையன் இன்சொல்வன் ஆதல் ஒருவருக்கு அணி அல்ல மற்ற பிறன் சொன்னார். பணிவுடையவனாகவும் இன்சொல்லமுடையவனாகவும் இருப்பவன் தான் அவன் வந்து நகை நட்டுகளை அணிந்து கொண்டிருப்பனே தவிர சாதாரண பொன்னாபரணங்களை அணிந்து கொண்டிருப்பவெல்லாம் அணிவுடையவன் அல்ல என்று சொல்லுவார். ஆகவே அது மட்டுமல்ல, அந்த எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் மற்றது செல்வர்க்கே செல்வம் தகைத்தனார் திருவள்ளுவர். அந்த பணிதல் என்பது இருக்கணும். அதில் செல்வருக்கு அந்த ப பணிதல் இருந்தால் அது மிகப்பெரிய செல்வமாக அவளுக்கு காட்டப்படும் சொன்னார். அப்படி பணிவுடையவராக, அடக்கமுடையவராக, அன்பு உடையவராக, மரியாதை உடையவராக, எல்லாரையும் மதிக்க தெரிந்தவராக, எல்லோரிடத்திலையும் அன்பு பாராட்டக்கூடியவராக, எல்லாவற்றிலும் அந்த தொண்டர்களுக்கெல்லாம் நான் சிறிய தொண்டர் என்று சொன்னாரே சிறு தொண்டர், அதே போல நான் சாதாரண புலவன் என்று சொல்லி தன்னை தாழ்த்தி கொண்டு இவ்வளவு பெரிய காவியத்தை எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த கம்பரை விட பணிவில் மிக்கவர் இந்த பார்வலைகள் யாரும் இல்லை. ஆகவேதான் பணிவு மிக்கவர் பாவலர் கம்பர் என்ற தலைப்பிலே இந்த பதிவினை போட்டிருக்கிறேன் என்பதை சொல்லிக்கொள்கிறேன். ஆக என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர RAMACHANDRAN MUNUGAI என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு என்னுடைய பதிவுகளிலே ஏதேனும் சந்தேகம் இருந்தால் என்னிடத்திலே நேராக பேசலாம். என்னுடைய number nine double four double four triple six one five என்பதையும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். இந்த பதிவினை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், நலமுடன். நன்றி, வணக்கம்.